அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையான இன்றைய தினம் முருகப்பெருமானை வெற்றிலை தீபம் ஏற்றி எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விளக்கங்கள் உள்ள ஒரு பதிவாக இது இருக்க போகுது. செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாள்ல நம்ம நினைத்த காரியம் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற வேண்டும் என்பதற்காக நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண போறோம். அந்த காலத்துல எல்லாம் திருமணம் நடைபெறுவதற்கு முன்பு பொண்ணு மாப்பிள்ளை வீடு பார்க்க போறப்ப இந்த வெற்றிலை பாக்க தான் மாத்திக்குவாங்க. உங்க வீட்டுல இருந்து நாங்க நிச்சயமாக அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வோம், நிச்சயமாக உங்க மாப்பிள்ளையை நாங்க மருமகனாக ஏற்றுக்கொள்வோம் என்பதற்காக வெற்றிலை பாக்க தான் பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் மாற்றிக்கொள்வாங்க. ஏன்னா எந்த இடத்துல வெற்றிலை பாக்கு வந்து இருக்கோ மாற்றிக்கொள்ளப்படுதோ உறுதியாக நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வெற்றிலை பாக்கையும் வந்து பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல எல்லாம் நம்ம வீட்டுல ஏதாச்சும் ஒரு விசேஷங்கள் நடைபெறுது அப்படின்னா இன்விடேஷன் அடிச்சு சொந்த பந்தங்களை கூப்பிட மாட்டாங்க, வெற்றிலை பாக்கு வச்சுதான் கூப்பிடுவாங்க. இப்ப கூட நம்ம நெருங்கின சொந்தங்களை வந்து அழைக்கும் பொழுது பத்திரிகை வைத்து அது கூடவே பழம் வெற்றிலை பாக்கெல்லாம் வச்சு எங்க வீட்டு விசேஷத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது ஒரு வழக்கம். அப்படிப்பட்ட இந்த வெற்றிலையை வைத்து நம்ம முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மறைமுகமாக நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும், நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட வேண்டதுதான் இதனுடைய அடிப்படையான தாத்பரியமே. இப்போ இந்த வெற்றிலை தீப வழிபாடை வந்து செவ்வாய்க்கிழமையில் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், முருகப்பெருமானுக்கு என்ன நெய்வேத்தியம் படைக்கணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும், அது மட்டும் இல்லாம இதை வழிபாடு செய்வதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், யாரெல்லாம் இந்த வழிபாடு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தின தெளிவான ஒரு பதிவாக இருக்க போது பதிவு முழுமையா பாருங்க. முருகப்பெருமானை வழிபடக்கூடியவர்களுக்கு இது சரியான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாகவும் இந்த பதிவு இருக்க போது பதிவு முழுமையா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போலாம். செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாக இருப்பவர் தான் முருகப்பெருமான். இந்த நாள்ல அவரை வழிபாடு செய்வதால் தைரியம், வீரம், மனோபலம், வெற்றி, செல்வம் இவை அனைத்தையும் முருகப்பெருமான் அருள்வார் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை என மூன்று விதமான விரதங்களை நாம் கடைபிடிக்கலாம். திதி என்றால் சஷ்டி திதியிலும், நட்சத்திரம் என்றால் கிருத்திகை நட்சத்திரம் என்றும், கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை என்றும் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்வதற்கு இந்த நாட்களாக சொல்லப்படுது. திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் 15 நாட்களும், நட்சத்திரம் அடிப்படையில் விரதம் இருந்தால் மீண்டும் அந்த நட்சத்திரம் வரும் ஒரு மாத கால அளவும் நம்ம வந்து காத்திருக்க வேண்டும். ஆனால் கிழமை அடிப்படையில் விரதம் இருந்தால் குறுகிய கால விரதம் என்றாலும் கூட மிக விரைவான பலன் தரக்கூடியதுதான் இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு. செவ்வாய் பகவான் வந்து வீடு, நிலம், சொத்து ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக கருதப்படுகின்றார். நீங்க ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும். அவருடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம நம்ம ரத்தம் தொடர்பான நோய்களுக்கு காரணமானவரும் செவ்வாய் பகவான் தான். உங்க உடம்புல ரத்தத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நோய்களை குணமாக்கக்கூடிய சக்தி இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டு. இந்த செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் முருகப்பெருமானுடைய அருளும் செவ்வாய் பகவானுடைய அருளையும் பெற முடியும். இந்த செவ்வாய்க்கிழமையில எந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது முழுமையான பலன் கிடைக்கும் என்று பார்த்தீங்க அப்படின்னா, செவ்வாய் ஓரையில நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது விசேஷமான பலன் தரக்கூடியது. செவ்வாய் ஓரை வரக்கூடிய நேரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்கு வரைக்கும், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை 3 செவ்வாய் ஓரை நேரங்கள் உள்ளது. இந்த 3 நேரத்துல உங்களுக்கு இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கான தகுந்த நேரம் எதுவோ அதை நீங்க தேர்வு செஞ்சுக்கணும். அதாவது மாலை நேரம் தான் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம என்னால வழிபாடு செய்ய முடியும்னா 8 to 9 எடுத்துக்கோங்க. இல்ல நான் காலையில எந்திரிச்சோடனே நான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிடுறேன், எந்த ஒரு வேலையும் இல்லை அப்படின்னா காலை 6 to 7 அப்படிங்கிற நேரத்திலேயே இந்த வெற்றிலை தீப வழிபாடை மேற்கொள்ளலாம். முதல் வாரம் நீங்க எந்த நேரத்துல தொடங்குறீங்களோ அதே மாதிரிதான் 6 வாரங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு தீபம் ஏற்றி தான் வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க 6 வெற்றிலை வாங்கிட்டு வாங்க. அந்த வெற்றிலையில எந்த ஒரு கிளிசலோ அழுகலோ இருக்கவே கூடாது. சரியாக 6 வெத்தலை வாங்கிட்டு வரும் பொழுது ஏதாச்சும் ஒரு வெத்தலை டேமேஜா இருந்துச்சுன்னா நமக்கு மனசு கஷ்டமாயிரும். அதனால நீங்க ஒரு 10-12 வெத்தலையா எக்ஸ்ட்ராவே வெத்தலை வாங்கிட்டு வந்துருங்க. அதுல எந்த ஒரு டேமேஜ் இல்லாம பார்த்து அங்கேயே செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு வந்துட்டு அந்த வெற்றிலையை நல்லா கழுவிட்டு 6 வெத்தலைகள் எடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய காம்புகளை கிள்ளி, வெற்றிலையினுடைய காம்பில் மூத்த தேவி குடியிருப்பாள் என்று சொல்லப்படுது. அதனால நம்ம அந்த வெற்றிலையில இருக்கக்கூடிய காம்புகளை நீக்கிடணும். அந்த வெற்றிலையை விசிறி மாதிரி ஒரு தட்டுல அடுக்கி அதற்கு சந்தனம் குங்குமம் போட்டு வைக்கணும். ஏன்னா அந்த வெற்றிலையில் முப்பெரும் தேவிகள் இருப்பதாக சொல்லப்படுது. முக்கியமா வெற்றிலையினுடைய நுனியில நம்ம சந்தனம் குங்குமம் வைக்கணும். ஏன்னா வெற்றிலையின் நுனியில மகாலட்சுமி குடியிருக்காங்க. அதனால வெற்றிலையினுடைய நுனி கிழிந்திருக்க கூடாது, எந்த வித டேமேஜும் இருக்கக்கூடாது, பார்த்து வாங்கிக்கோங்க. அதுல ஒரே ஒரு அகல் தீபமோ அல்லது ஓம் அப்படின்னு சொல்லி போட்டு இப்ப நிறைய முருகனுக்காக விளக்கு ஏற்றுறாங்க இல்லையா, அந்த தீபத்திலேயோ நெய் விட்டு இந்த 6 வெற்றிலை காம்புகளையும் அந்த விளக்குக்குள்ள போட்டு தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை முழுவதுமே இந்த வழிபாட்டை உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கக்கூடிய நேரத்துல வழிபாடு பண்ணலாம். ஆனா செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரை இருக்கக்கூடிய அந்த நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் பொழுது இதனுடைய பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரை வரக்கூடிய நேரங்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? காலையில 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை செவ்வாய் ஓரை இருக்கு. வெற்றிலை தீப வழிபாட்டை ஒரு வாரம் அல்ல, 6 வாரங்கள் தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். எந்தவித தடையும் வரக்கூடாது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இதுல ஏதாச்சும் ஒரு வாரம் தடைப்படும், அதனால கவலைப்படாதீங்க. அடுத்த வாரத்துல இருந்து உங்களுடைய வழிபாட்டை தொடர்ச்சியா நீங்க வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓரை நேரத்தை நம்ம சொல்லிட்டோம். இப்ப 6 வாரங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி, இப்ப முதல் வாரம் நீங்க காலை ஆரம்பிக்கிறீங்க, இல்லாட்டி இரவு 8 to 9 ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 6 வாரமும் அந்த குறிப்பிட்ட அதே நேரத்தையே நீங்க பின்பற்றணும். முதல் வாரம் எந்த நேரத்துல வழிபாட்டை தொடங்கினீர்களோ அதே நேரத்திலேயே 6 வாரமும் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா நம்ம இந்த வழிபாடு செய்வதற்கு முன்பு ஒரு சங்கல்பம் செஞ்சிருப்போம் இல்லையா, இந்த மாதிரி நான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ச்சியாக 6 வாரம் நான் வந்து இந்த வழிபாட்டை பண்றேன், எனக்கு இந்த ஒரு வேண்டுதல் இருக்கு, இதை நிறைவேற்றி கொடுங்க முருகான்னு சொல்லிட்டு தான் இந்த வழிபாட்டையே நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒவ்வொரு வாரமும் நீங்க எந்த கடவுளை வேண்டுறீங்களோ அந்த கடவுள் உங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இப்ப அந்த நேரத்தை தவற விட்டு மாத்தி மாத்தி நீங்க வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால ஒரே நேரத்தை பின்பற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்கு முன்பு என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய படம் இருக்கா, தொடச்சி சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து பூ வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இப்ப பலருடைய வீட்டுல இருக்கு. அப்ப விக்கிரகம் இருக்கு அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்து தீபம் ஏற்றுவது வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 6 வெற்றிலைகளை வைத்து அதன் மீது ஒரே ஒரு மண் அகல் தீபம் ஏற்றலாம். அல்லது இப்ப நிறைய பேருடைய இல்லங்கள்ல ஓம் போட்டிருக்க அந்த விளக்கு இருக்கு, அந்த விளக்கையும் நம்ம பயன்படுத்தலாம். வெற்றிலை வாங்கிட்டு வரும் பொழுது சரியாக 6 வெத்தலை வாங்கிட்டு வந்து அதுல ஏதாச்சும் ஒரு வெத்தலை வந்து டேமேஜா இருந்துச்சுன்னா நமக்கு கஷ்டமா இருக்கும். டேமேஜா இருக்கக்கூடிய வெற்றிலையை நம்ம வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதனால வெற்றிலை வாங்கும் பொழுதே ஒரு 10-12 வெத்தலையா வாங்கிட்டு வாங்க, செக் பண்ணி வாங்குங்க நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தமான தண்ணியில நல்லா கழுவிட்டு 6 வெத்தலையை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுல இருக்கக்கூடிய காம்புகளை கிள்ளி விட வேண்டும். வெற்றிலையினுடைய காம்பு பகுதியில் மூத்த தேவி வாசம் செய்வதாக சொல்லப்படுது. அதனால அந்த காம்புகளை கிள்ளி விட்டு வெற்றிலையில் முப்பெரும் தேவிகளும் குடியிருக்காங்க. முக்கியமா வெற்றிலையினுடைய நுனி எந்தவித டேமேஜும் இருக்கக்கூடாது. அது வந்து மகாலட்சுமி வசிக்கக்கூடிய இடமாக கருதப்படுது. அதனாலதான் வெற்றிலையினுடைய நுனியில சந்தனம் குங்குமம் வச்சு 6 வெற்றிலையும் வந்து விசிறி போல அடுக்கி விசிறி மாதிரி அடுக்கி வச்சுட்டு அதன் மேல ஒரு தீபம் ஏற்றி இந்த 6 காம்புகளையும் அந்த விளக்கில் போட்டு நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இதில் முக்கியமாக சொல்லப்படுவது ஒரே ஒரு விளக்கு தானே, வாரம் ஒரு முறை தானே, இதற்காக நீங்க யோசிக்காதீங்க. நெய் வாங்கி நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. அந்த நெய் தீபம் எரிய எரிய அங்க இருக்கக்கூடிய நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஆறா வந்து கிளன்சிங் ஆகும். அதே மாதிரி நல்ல அதிர்வலைகள் உங்க வீட்டுல ஏற்படும். அதனாலதான் சொல்றேன். இல்லை அப்படின்னா முருகப்பெருமானுக்குரிய அந்த சட்கோண கோலத்தை வந்து போடணும். அதுவும் மாக்கோலமாக தான் போடணும். சாக் பீஸ்ல பெயிண்ட்ல எல்லாம் போடாம மாக்கோலம் வரைந்து அதுல சரவண பவ அப்படிங்கிற 6 எழுத்து மந்திரத்தை எழுதி ஒவ்வொரு கோணங்களிலும் ஒவ்வொரு தீபத்தை வைக்க வேண்டும். வெற்றிலை வைத்து அதற்கு மேல தீபம் வைத்து நீங்க வழிபாடு பண்ணலாம். அந்த அடுத்தது முருகப்பெருமானுக்கு என்ன பொருட்களை எல்லாம் நைவேத்தியமா படைக்கலாம் அப்படின்னா, முக்கியமா இதுல சொல்லக்கூடியதுன்னா 6 வாழைப்பழம், 6 வெற்றிலை, 6 பாக்கு. இதை வந்து நீங்க வந்து நைவேத்தியமா படைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா முருகப்பெருமான் 6 திருமுகங்களை கொண்டவர். ஒவ்வொரு முகங்களுக்கும் ஒவ்வொரு தீபம் என்று ஏற்றி ஒவ்வொரு முகங்களுக்கும் வந்து ஒவ்வொரு வாழைப்பழம் ஒரு வெற்றிலை பாக்கு அப்படிங்கிற கணக்கில் வந்து 6 வாழைப்பழம், 6 வெற்றிலை, 6 பாக்கு, இது மூணுத்தையும் நைவேத்தியமா படைச்சு வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மிகுந்த பலனை தரக்கூடியது. 6 அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கும் உகந்தது, மகாலட்சுமிக்கும் உகந்தது, சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. இந்த 6ங்கிற எண்ணிக்கையில நம்ம நைவேத்தியம் படைத்து 6ங்கிற எண்ணிக்கையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது வந்து செல்வ செழிப்பையும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுவதற்கான ஒரு சூட்சமமான வழிபாடு இது. அதனால இந்த மாதிரி நைவேத்தியம் வைங்க. இல்லை எங்களால பழம் வாங்க முடியல, எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க சர்க்கரை கலந்த பால் ஏலக்காய் போட்டு நைவேத்தியமா படைக்கலாம். முருகனுக்கு ரொம்ப பிடித்த திணை மாவுல வந்து நீங்க லட்டு செய்து வைத்து வழிபாடு பண்ணலாம். பாசி பயிர்ல வந்து பாயாசம் செய்து நைவேத்தியமாக படைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி 6 செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நீங்க இந்த வழிபாட்டை நிறைவு செய்வதற்கு முன்பு நீங்க வந்து என்ன நினைத்து வேண்டினீர்களோ அது நிச்சயமாக நிறைவேறி இருக்கும். இல்ல அதுக்கான ப்ராசஸ்லாம் தொடங்கி இருக்கும். இப்ப வந்து ஒரு சிலர் வந்து நான் நிறைய வழிபாடு பண்றேன், எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறை எண்ணத்தோட இந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அந்த எண்ணம் தான் மேலோங்குமே தவிர இதனுடைய பலன் கிடைக்காது. எதா இருந்தாலும் பாசிட்டிவான திங்கிங்ல எந்த ஒரு வழிபாட்டையும் மேற்கொள்ளும் பொழுதுதான் அதுல வந்து ஒரு 90% நமக்கு வந்து பலன் கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் அவங்களுடைய வேண்டுதல் நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு வந்து மெதுவா நடக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு பலாபலனும் கிடைக்கும். இப்ப இந்த பதிவு உங்க கண்ணுல படுது அப்படின்னாலே முருகப்பெருமான் உங்களுடைய கர்ம வினையை குறைப்பதற்கான ஒரு வழியை காமிச்சிருக்காங்க. அந்த வழியை பின்பற்றி அந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு வந்து அந்த கர்மால இருந்து விடுபட்டு நமக்கு என்ன தேவையோ அது எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை, ஒரு உங்களை சுத்தி ஒரு சூழ்நிலையை முருகப்பெருமான் உருவாக்குவார். வாய்ப்பை முருகப்பெருமான் வந்து கொடுப்பாரு. அதை பின்பற்றி அதை பிடித்து நம்ம முன்னேறி செல்வது நம்மளுடைய கையில தான் இருக்கு. நம்ம இருந்த இடத்துலயே இருந்து எனக்கு நடக்கல, எனக்கு நடக்காது அப்படின்னு சொல்லி நெகட்டிவா பேசாம நிச்சயமா நடக்கும், எனக்கு நிச்சயமா இந்த பிரபஞ்சமாகட்டும் முருகப்பெருமான் ஆகட்டும் ஒரு வழியை ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவுல எந்த ஒரு வழிபாடு பண்ணாலும் அதற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். நிறைய பேருடைய அனுபவ கருத்து என்னுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. அதனாலதான் உங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாட்டை உங்களுக்கு சொல்றேன். நம்பிக்கை இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை 6 வாரங்கள் தொடர்ச்சியா செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் உங்களை நோக்கி வரணும்னு சொல்லிட்டு நானும் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.